So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாம் வலைக்கும் and good morning. Yes, good morning தான். அண்ணா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 8:30 மணிக்கெலாம் கிளம்பிட்டார். நான் வந்து இப்போது 8:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். பட் நம்முடைய கீட்டா ஐடி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அந்த கை என்னைக்கு போயிட்டு தேவையில்லாமல் உளுந்து கையை உடச்சிட்டனோ இன்னமும் சரியாகலை. சரியாகலை மீன்ஸ் எலும்பு கிராக் விட்டது போனது. அது வந்து கிராக்குன்னு அந்த விரிசல் மைன்யூட்டாக விட்டது. ஆனால் அதுவே பயங்கர பெயினாக இருந்துச்சு. ஸோ எலும்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கரெக்டாக தான் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் மறுபடியும் போனேன், சார் இந்த மாதிரி எலும்புலாம் ஒட்டிக்கிச்சு, பட் இருந்தாலும் எதுக்கு வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னோடனே அவங்க சொல்கிறாங்க, மறுபடியும் அகெயின் ஒரு எக்ஸ்ரே மாதிரி எடுத்து பார்த்துட்டு, இல்லை உங்கள் எலும்பு கிலும்பு எல்லாமே வந்து all okay, everything is perfect. விழுந்த ஃபோர்ஸில் ஏதாவது உங்களுக்கு நரம்பில் இல்லை ஜவ்வில் ஏதாவது பின்னிக்கிட்டு இருக்கலாம், அதனால் கை நம்ம இப்படி இப்படின்னு பண்ணும்போது அந்த டைமில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பெயின் இருக்குது. ஸோ அதனால் செக் பண்ணிக்கோங்க, நரம்பு சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட போங்க அப்படின்னாங்க. இதுக்கு செலவு பண்ண பத்தாதுன்னு அதுக்கு போய் வேறு செலவு பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. ஏற்கனவே ரொம்ப டைட்டில் போயிட்டுருக்கேன். இந்த மாதம்லாம் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி தெரியல. ஆஃப்ரினுக்கு டெலிவரி இந்த மாதம் வந்து ஒரு 2ஆம் தேதி டெலிவரி. இந்த டெலிவரிக்கெலாம் வந்து பொம்பளை பிள்ளை பிறந்தா ஒரு ஆடாவது வெட்டணும், ஆம்பளை பிள்ளைலாம் பிறந்தா 2 ஆடு கம்பல்சரி. என்னுடைய சொந்த உழைப்பில் அதை நான் வாங்கி வெட்டணும். ஒரு ஆடு வாங்குறதுக்கு கூட இன்னும் காசு சேர்த்து வைக்கல. இந்த மாதம் யார் கண்டுபட்டுச்சு என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. சம்பாரிச்சோம் தானே, மாதம் வாரத்துக்கு 700 800 700 800 இப்படி எடுத்தோம் தானே, எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி மைண்டு சுற்றிக்கிட்டே இருக்குங்க. என்னன்னே ஒன்றும் புரியல. ஸோ இன்றைக்கி எப்படியாவது விட்டதெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணணும். இந்த கீட்டாவை நம்பி இருந்தோம்னா அவ்வளோதான். நம்ம வந்து எப்படின்னா சிப்ஸு ஓப்பன் பண்ணணும். ஸோ அந்த சிப்ஸை ஏன்னா நான் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னா, சாரி, ஜாய்ஸ் ஓப்பன் பண்ணணும். ஜாய்ஸை இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ண போகிறேன். எஸ், பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் கொடுத்துரும். சவுண்டு கேட்டிருக்கும், சர்ச் ஆகிட்டுருக்கு. Let's go, order வரட்டும், தூக்கிட்டு பறக்க ஆரம்பிக்கலாம். வாங்க, ஃபஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு நான் மீட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக போயிட்டுருக்கு, என்னன்னு சொல்லி தெரியல. அதே மாதிரி கீட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்த்லி பேஸ்ட் ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு ஜிஃபேம். ஸோ நேற்று வரைக்கும் ஆகாமல் இருந்துச்சு. நேற்று நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நேற்று மதியம் போய் பண்ணிட்டு வந்திருப்பேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓகே ஆயிடுச்சு. So there is no any issue. வாங்க போகலாம். என்னடா இங்கேருந்து 22 ரியால் கொடுத்து எங்கே போக சொல்கிறான் பாருங்க. சஃபாராத் எங்கேருந்து தூக்கு போ, நேராக சஃபாராத் போவோம் ஜிஃபேம். வாங்க போகலாம். 22 ரியாலுக்கு நேராக சஃபாராத்துக்கு எடுத்துட்டேன். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போல்லாம் இதில் சிப்ஸில் வர்றதே ஆர்டர் கம்மியாக தான் வருது.
ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது முதல்ல அதை பார்க்கணும். நம்ம ஆட்டுக்கும் போயிட்டுருக்கேன். போட்டு தாக்கு 4.6 கிலோமீட்டர். ஓ, ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்குது, நம்ம ரோட்டுக்கு இந்தாண்ட இருக்கும். ஜஸ்ட் அவ்வளோதான். சரி வாங்க, தெரியுதா? ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு உங்களை மீட் பண்ணிட்டேன். வாங்க ஜிஃபா. ஸோ நம்மளோட ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி பக்காவாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கொஞ்சம் உள்ள அப்படி இப்படின்னு தான் இருந்துச்சு. 22 ரியாலுக்கு எடுத்து நேராக சஃபாராத் வந்துட்டோம். என் பழைய வீட்டுக்கிட்ட வண்டி ஓட்டணும் தெரியுமா, அங்கே வந்துட்டேன். ஸோ ஒரு ஆர்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும், வாலெட்டில் ஜீரோவாக இருந்துச்சு. வெறும் 22 ரியால் கிடச்சிருக்கு. இதில் 8 ரியால் அவங்க எடுத்துப்பாங்க. வாங்க செகண்ட் ஆர்டர் பார்ப்போம். 2-3 நாளாகவே வந்து ஆர்டர் வந்து ரொம்ப ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்குது. என்ன பண்ண போகிறோன்னு தெரில. பார்க்கிங்கே இல்லாத இடத்துல அப்படி இப்படின்னு ஏதோ ஒம்படியாக பார்க்கிங் போட்டு வந்திருக்கேன். அங்கே வந்து முதல்ல வண்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து எஸ் ஆகிடுவோம். வாங்க, ஏன்னா இது security force, Indian embassy, freelance, Finland அப்படி இப்படி ஏகப்பட்ட இது பெரிய ஒரு கவர்மெண்ட் செக்டார்னு வச்சுக்கோங்களேன். பெருசாலாம் இங்கே வீடியோ எடுக்க முடியாது. Let's go G fam. G fam. So ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா 11:12, சாரிங்க 12 ஆகிட்டு இருக்கு. 11:54 ஆயிடுச்சு. மணி 12 ஆயிடுச்சுங்க. இப்போ தான் ரெண்டாவது ஆர்டரேஜ் ஆயிடுச்சுலன்னு தூக்குனேன். என்னென்னு தெரியலைங்க, ஒரு மாதிரியாக ஃபுல்லாக அப்படியே ஒரு இதாகவே போயிடுச்சு. என்ன கணக்குன்னே ஒன்றும் புரியல. சப்புன்னு இருக்குது அப்படியே ஜாய்ஸு 2 நாளாக. ஸோ நம்ம கீட்டாவில் போட்டாச்சு. அவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு எப்பா என்ன ஓட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணட்டா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இப்போ அவங்கள்ட்ட போனோம். ஸோ மந்த்லி 5500 ரியாலுக்கு வந்து டீல் பேசியிருக்கு. இதில் வந்து சாப்பாடு நம்மளுது, வண்டிக்கு பெட்ரோல் எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கணும். அவங்க மாதம் ஆச்சுன்னா மட்டும் தான் காசு கொடுப்பாங்க. அது வரைக்கும் எல்லாமே நம்ம தான் மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ பாப்போம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட செல்ஃபி ப்ராப்ளம் மட்டும் ஒன்று இருக்குது, அதை மட்டும் எப்படியாவது நம்ம கிளியர் பண்ணணும். ஸோ இன்னும் இப்போ எனக்கு ஐடி போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இது அப்படி இப்படின்னு தலையெழுத்து நான் ஓட்டி தான் ஆகணும், எப்படியாவது சமாளித்து தான் ஆகணும். இன்னும் அண்ணனுக்கு மட்டும்தான் ஐடி ரெடி ஆகாமல் இருக்குது. ஸோ எப்படியாச்சும் அவருக்கும் ரெடி பண்ணிட்டேன்னா ஒர்க்கு முடிஞ்சது. ஸோ பாப்போம் என்னதுன்னு. யாருமே நம்மளுக்கு ஐடி போட்டு கொடுக்கறதுக்கு முன் வரல. எஸ், அப்வியஸ்லி நிறைய பேர் சொல்லிங்க கமெண்ட்டில், அதெல்லாம் அப்படிலாம் யாரும் அவங்க ஐடியெல்லாம் போட்டு உனக்கு ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லி யாரும் போட்டு கொடுக்க மாட்டாங்கப்பா, இதெல்லாம் இது வெளிநாடு, யாரும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலாக இதில் எந்த ஒரு ரிஸ்க்குமே முதல்ல கிடையாது. முதல் விஷயம். அப்படி இருந்தால் நான் யாரையுமே வாண்டடாக கான்டாக்ட் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? ரெண்டாவது சொன்ன மாதிரி கரெக்டு தான், எல்லாருக்கும் அந்த பயன்றது உள்ளுக்குள்ளே இருக்க தானே செய்யுங்க. கொடுக்குறேன்னு சொன்னாலும் கூட கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னொரு ஆள்கிட்டையும் கேட்டிருந்தேன், அவரும் இல்லைன்ட்டாரு. இன்னொருத்தரையும் கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 பேர்கிட்ட நம்மளுக்கு ஓகே ஓகேன்னு சொல்லி நம்பிக்கை வரைக்கும், அதாவது 50-50 சொல்லியிருந்தாங்க. நம்பிக்கை மூட்டினாங்கன்னு சொல்ல முடியாது, 50-50 அப்படின்னு ஓகேன்னாங்க. அப்புறம் இல்லை பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருமே விலகிட்டாங்க. லட்சி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், எல்லாம் நடக்கிறது தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, இது வந்து ஒரு 16 ரியாலுக்கு இந்த டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இன்னொரு 2 மினிட்ஸில் லேண்ட் ஆகிடுவோம், நம்ம இடத்துக்கு ரீச் ஆகிடுவோம். அங்கே போயிட்டு நம்ம இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். வாங்க ஜிஃபேம் போகலாம் போயிட்டு. ஸோ கீட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பெனி ஐடி வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இப்போலேருந்து அடுத்த 9 மணி நேரத்துக்கு நான் எதுவுமே பண்ண முடியாது. அதாவது நைட்டு 10 மணி வரைக்கும். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 ஆகுதுங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் நான் ஆன்லைனில் தான் இருந்தாகணும். அது வரைக்கும் இவங்க கொடுக்குற எல்லாத்தையுமே நான் பண்ணி தான் ஆகணும். நம்ம வண்டி எவ்வளோ ஸ்பீடு போகுதுங்கிறத இதில் இந்த போர்டில் காமிக்குதுங்க பாருங்க. என்னோட வண்டி ஸ்பீடு 11 சூப்பரில். ஸோ இப்போ எனக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க, லாகின் பண்ண அடுத்த செகண்ட் டொங்கின்னு ஒன்று உடனே டைமுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். இந்த கீட்டால நீங்கள் மந்த்லி பேஸ்டு நீங்கள் சேலரியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒவ்வொரு நம்ம பண்ணுற தப்புக்கும் 50 ரியால் ஃபைனு. அதாவது இப்போ ஆர்டர் லேட் ஆகிடுச்சு, ஆன் டைமுக்கு கொடுக்கல 50 ரியால் ஃபைன், ஆன் டைமுக்கு இல்லைன்னா 50 ரியால் ஃபைன், அந்த மாதிரி. ஸோ அதில் வந்து சப்போர்ட் இருக்கும். உடனே ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஒரு வேளை உங்களால் டைமுக்கு பிக்கப் பண்ண முடியல, ஹோட்டலுக்காரன் லேட் பண்ணுறான், அதனால் நமக்கு லேட் ஆகுது அப்படின்னா ஹோட்டலுக்கு வந்தேன் ஹோட்டலுக்காரன் லேட் பண்ணிட்டான்ப்பா அப்படிங்கிற அந்த ப்ரூஃப் உடனே ஓகே பண்ணணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும், ஃபோட்டோ கேட்பாங்க, அந்த ஃபோட்டோ ஒன்று எடுத்து அனுப்பிச்சிடணும், நான் ஹோட்டலில் தான் இருக்கேன் இங்கே பாரு அப்படின்னு சொல்லி. ஸோ இது மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய இருக்குது இதில் விஷயத்தில். நான் டே பை டே இதை பற்றி ஓட்ட ஓட்ட இந்த கீட்டா பற்றி உங்களுக்கு நான் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறேன். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணும் பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து டைமிங் அதிகரிக்கும் ஜிஃபேம். ஸோ மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. வாங்க இப்போ நேராக இந்த பில்டிங் விட்டு கிளம்புவோம். இது KFD digital city உள்ள வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இருக்கோம். இங்கேருந்து வந்து இப்போது நேராக குடுகுடுன்னு நம்ம ஓட ஆரம்பிச்சிடலாம். போயிட்டு மறுபடியும் ஏரியா பக்கம் எங்கேயாவது போய் வெயிட் பண்ணுவோம். அடுத்த ஆர்டர் வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போவோம். எத்தனை ஆர்டர் இன்றைக்கி எனக்கு கொடுப்பான்னு சொல்லி தெரியல. எனக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 1 to 30 இந்த ஒரு மாத கணக்கு தான். ஆனால் சம்பளம் வந்து கைக்கு போகிறோன்னா 10ஆம் தேதி டு 15ஆம் தேதி தான் ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ நான் வந்து 19ஆம் தேதி இன்றைக்கே நான் வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னையிலேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் நான் ஓட்டுற அமௌண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டருக்கு 10 ரூபா இல்லை 12 ரூபான்னு சொல்லி குத்து மதிப்பாக ஒரு கணக்கு போட்டு அதை கையில் கேஷாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு சம்பளம் பேஸ்ட்டு அப்படியே நம்ம மாற்றிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு இதுதான் கணக்கு. இந்த பக்கம் ஹோட்டல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே நான் அப்படியே நவுந்து ஹோட்டல் பக்கம் போயிடுறேன். ஏன்னா இந்த KFDக்குள்ளே எனக்கு ஆர்டர் போட்டுட்டான் அப்படின்னா அது எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாயிடும். Because இங்கே எந்த ஒரு நமக்கு சேஃப்டியும் இங்கே கிடையாது. அதனால தான் வாங்கோ குடுகுடுன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போவோம். போயிட்டு வீட்டு பக்கம் போய் வெயிட் பண்ணுவோம். ஸோ கீட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வெயிலில் தெரியுதா இல்லையா தெரியல, இங்கே தெரியுது. எனக்கு 00 தான் வரும். Because நான் மந்த்லி பேஸ்டு சேலரி. ரெண்டாவது ஆர்டரு கொடுத்தாச்சு. இப்போ வாங்க மூணாவது இன்னும் எனக்கு வரலை. வந்துச்சு அப்படின்னா அடப்பாவி போட்டான்டா. 2.2 கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் 12 கிலோமீட்ரு போகணுமா? அடா பாவி, ஓஹோ வச்சு புட்டான் ஆப்பு, தூக்கி ஆகணும், வேறு வழி இல்லை. வாங்க டைரக்ஷன் என்னங்க இவ்வளோ தூரம் கொடுத்துட்டான். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். 2 ஹவர்ஸில் 12:30 மணிக்கு லாகின் பண்ண மணி இப்போ 3 கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு இங்கே போயிட்டுருக்கோம் சாப்பிட்றதுக்காக. நான் லாகின்லேயே தான் வச்சுருக்கேன். ஆர்டர் வந்தால் தலை தெறிக்க தூக்கிட்டு ஓடி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. பட் இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து போயிட்டுருக்கேன். இல்லை ரொம்ப கடுப்பாச்சுன்னா அப்படியே சிங்கிளாக அப்படி கிளிக் பண்ணி ஆஃப்லைன்னு கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சாப்பாடு முக்கியம். சாப்பாடு கேப்லேயே அப்படியே ஆன்லைனும் கொடுப்போமே அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதனால் இப்போ போயிட்டுருக்கேன். இங்கே வாங்க கப்சா சாப்பிட்டு கிளம்புவோம் நம்ம இங்கேருந்து. ஸோ இந்த பக்கம் அப்படியே ஆர்டர் பார்த்துக்கிட்டே பயந்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல. என்னடா இம்புட்டு நூடுல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சரி ஓகே. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து இப்போ இங்கே அஞ்சாவது ஆர்டர் முடிச்சிருக்கோம். ஆறாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்திருக்கேன். எவ்வளோ தூரம் பார்ப்போம், இந்த மெக்டானல்ட்ஸில் தான். ஸோ இதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. எஸ், ஸோ வாங்க இப்போ இதை வந்து இங்கே வச்சுருவோம், ஃபோனை வந்து இங்கே வச்சுருவோம். இந்த கீட்டாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் நான் நல்லா பார்த்துட்டேன். அதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த கீட்டா வந்து நமக்கு வந்து ஐயோ எங்கடா சரியாக வைக்கலையே, வச்சுட்டேன். ஸோ இந்த கீட்டாவில் வந்து எப்போ ஆர்டர் வந்தாலும் உள்ளே நான் போவேன். போனோடனே நம்பர் சொல்லுவேன், டப்புன்னு கையில் தூக்கி கொடுத்து இந்தா போ அப்படின்றான். ஆச்சரியமாகவே இருக்குது, என்னடா இது, எப்பட்றா சாத்தியம், எப்பட்றா இவன் கையில் கொடுத்து அனுப்புகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் முழிச்சுக்கிட்டே கிடந்தேன். அப்புறமா தான் இப்போ அவன்கிட்ட கேட்டேன், ஏன்பா எங்கே போனாலும் இந்த கீட்டா மட்டும் சீக்கிரமாக கொடுத்துட்றாங்களே, இது என்ன தான் கதை, இது எப்படி தான் கதைப்பா, கொஞ்சம் எனக்கு அதை பற்றி தெளிவாக சொல்லு அப்படின்னோடனே இப்போ இந்த மெக்டானல்ட்ஸ்காரன் தான் சொன்னான். ஆக்சுவலாக எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போடும்போது எங்களுக்கும் ஆர்டர் வந்துடும், உங்களுக்கும் அட் அ டைமில் ஆர்டர் அடிக்கும், அப்போ அதை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறீங்க. பட்டு இங்கே வந்து என்ன கதை, இங்கே வந்து எப்படி அப்படின்னா கீட்டா பொறுத்த வரைக்கும் முதல்ல ஆர்டர் எங்களுக்கு வந்துடும், நாங்கள் ப்ரிப்பேரே பண்ணிவிடுவோம். ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கே டொயின் டொயின் அடிக்கும். அதனால தான் நீங்கள் வருவீங்க, வந்த உடனே டப்புன்னு தூக்கிட்டு போயிட்டே இருக்கீங்க. ஸோ இதுதான் கணக்கு, மற்றபடி இதில் குழப்பிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் யோசித்தேன், so Keeta is the best for food delivery. அதாவது ஃப்ரீலான்சராக போட்டிங்கன்னா இது பெஸ்ட்டு கிடையாது. அதுக்காக ஜாய்ஸ் போட்டுக்கிட்டால் அது பெஸ்ட்டானு கேட்டால் ஓரளவுக்கு அது பெஸ்ட்டுங்களாம். ஹங்கர் ஸ்டேஷன் போட்டுக்கிட்டால் அது ஒரு பெஸ்ட்டானு கேட்டால் ஓரளவுக்கு அப்படி சும்மா பேருக்கு வேணால் அதில் சம்பாதிக்கலாம். கீட்டால ரொம்ப கஷ்டம். ஃப்ரீலான்சராக போட்டிங்கன்னா 24 ஹவர்ஸில் ஒரு 12 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பார்த்தா கூட ஒரு 4 இல்லை 5 தான் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. நான் இப்போ பாருங்கள் 6வது ஆர்டரை தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மந்த்லி பேஸ்டு சேலரியில் இருக்கிறதால அவன் கொடுக்கறதெல்லாம் ஓட்டிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ப்ளஸ் ஆல்ரெடி ஓட்டிகிட்டு இருந்த நண்பரை கேட்டேன், என்னப்பா தான் இதோட கதை, இது எப்படி என்ன இது அப்படின்னு கேட்ட உடனே இதில் வர்ற ஆர்டர் வந்து என்னென்ன ரூல்ஸ் இருக்குன்னா, ஒன்று ஆன் டைம் கொடுக்கணும், ஆன் டைம் கொடுக்கலன்னா 50 ரியால் ஃபைனு. ரெண்டாவது இதில் வர்ற ஆர்டர் மேக்ஸிமம் 99.9% நம்ம அக்செப்ட் தான் பண்ணணும், ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ரிஜெக்டே பண்ணாலும் அந்த மாதத்துக்கே ஏதோ 3ஓ இல்லை 4ஓ இவ்வளோ தான் நீ ரிஜெக்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இதை நம்ம என்னன்னு கணக்கில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதும் எனக்கு ஒன்றுமே புரியலப்பா. பார்த்துக்கலாம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து அவென்யூ மால் கிட்ட இருக்கோம். இந்த ரைட் சைடு எடுத்து பார்த்தீங்களா, இது அப்படி நீட்டாக அவென்யூ மால் தான் இது. இங்கேருந்து இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ஆக்சுவலாக இது காலேஜுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படின்னு எனக்கு ஒன்றும் கணக்கு அவ்வளோவா புரியல. போகலாம் வாங்க. ஸோ இப்போ நான் ஓட்டுறது வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு இது ஒரு இந்த கணக்கு தான், ஆர்டர் கணக்கு தான். எனக்கு எவ்வளோ கொடுப்பாங்க என்ன ஏதுன்னெலாம் எனக்கு தெரியல, பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம கை காசு போட்டு தான் பெட்ரோல்லாம் போட்டு போட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு ஓட்டணும். இப்போ வாங்க யூட்டன் அடித்து சார் சார்னு போவோம். போயிட்டு இந்த ஆர்டரை கொடுப்போம். ஆர்டர் இப்போ கொஞ்சம் ஸ்லோ ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பீக் ஹவர்ஸில் போட்டாமல் பாருங்க, போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கணும். அப்படி இப்படின்னு மேனேஜ் பண்ணி இப்போ மெக்டானல்ட்ஸ்லேருந்து தூக்கியாச்சு. ஜாய்ஸ்லலாம் மெக்டானல்ட்ஸ்க்கு வந்தாலே மிரண்டுருவாங்க எல்லாருமே, என்னடா இது கொடுக்கவே மாட்றான் கொடுக்கவே மாட்றான்னு. அதான் நான் முழிச்சேன், என்னடா உள்ளே போனேன், நம்ம 8 பேர் ஒரு 6-7 பேர் உட்காந்துருக்காங்க, அவனுக்கு முன்னாடி நமக்கு எப்படா கொடுத்துட்டான் அப்படின்னு முழிச்சேன். அப்புறமா தான் தெரியுது ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்துடும் இவங்களுக்கு. இவங்க ப்ரிப்பேர் பண்ணி கிட்டத்தட்ட முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கும்போது தான் நமக்கு இங்கே மெசேஜ் பாப்பப்பே ஆகுது. நமக்கு இங்கே ஃபோனில் ஆர்டரே கொடுக்குறோம், அதை தான் நம்ம வந்து அக்செப்டே பண்ணிட்டு போகிறோம்.
ஸோ பார்த்துக்கங்க எப்படி இருக்குன்னு சொல்லி டெக்னிக்கு. பட் நல்லா இருக்குது. சேலரி பேஸில் ஓட்டுறதால எங்களுக்கு இது நல்லா இருக்குது. பட் என்னால் இது ஒரு மாதத்துக்கு கண்டினியூவாக ஓட்ட முடியுமா அப்படின்றதும் எனக்கு தெரியல. ஏதோ ஃபஸ்ட்டு டேங்கிறதால டீசெண்டான ஆர்டர்லாம் கொடுத்து ரொம்ப தூரம் கொடுக்காம மெயின்டைன் பண்ணுறானா என்ன ஏதுன்னு தெரியல. இது வரைக்கும் அதிகபட்சமே ஒரு 14 கிலோமீட்டர் தான் என்ன தூரமாக போக சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் இன்னும் என்ன போக சொன்னதில்லை. Let's see என்ன நடக்குது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பக்கமாக பார்த்து பார்த்து நம்ம இஷ்டத்துக்கு ஃப்ரீலான்சரில் எடுக்கலாம். பட் இதில் அப்படி எடுக்க முடியாது. ஏன்டா மாதம் ஆச்சுன்னா உனக்கு சம்பளம் வேணும், நான் கொடுக்குற ஆர்டரை மட்டும் நீ பக்கம் பக்கமாக தூக்குவியா, என்னை பார்த்தா நான் முட்டாள் மாதிரி தருதான்னு சொல்லிட்டு பண்ணுறது பொட்டைக்கிலே ரேட்டு போட்டு அனுப்பி விடுவான். வாங்க ஜிஃபன் ஆறாவது. ஸோ இது பே பண்ணுவோம். End of the day. So இந்த இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரீலான்சர் பற்றி நான் நேற்றே வீடியோ போட்டிருப்பேன். அதில் உங்கள் கருத்து கணிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது இந்த இதில் ஓட்டிகிட்டு இருக்கேன். எவ்வளோ தூரம் கொடுக்குறான் என்ன கொடுக்குறான் அப்படின்றத ஒரு வீடியோ எண்ட் பண்ணும்போது இதை பற்றி ஒரு சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு முடிச்சிடுறேன். ஓகேவா? இதில் எல்லாமே டைமிங் தாங்க. அந்த டைமிங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் நம்ம, அது மெயின் முக்கியம். வெட்டியாக டைம் இதாக்கிடுச்சோ லேட் ஆகிடுச்சு போச்சு அப்படின்னா அதுக்கு ஃபைனு. வண்டி ப்ராப்ளம் ஆகி நடு ரோட்டில் நின்றுச்சுன்னா அதுக்கு ஃபைனு. வண்டியெல்லாம் பக்காவாக வச்சுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. Let's see. யூட்டன் அடிச்சுட்டு இப்போ நம்ம கிளம்பலாம் ஜிஃபம். இது வந்து தரிக் துமாமான்னு சொல்லுவாங்க. இது துமாமா ரோடு, ஏர்போர்ட் பக்கத்தில் தான் இருக்குது. கிட்ட போனீங்கன்னா அப்படியே கிட்ட போயிட்டு ஒரு யூட்டன் விட்டு ரெண்டாவது யூட்டன் அடிச்சிங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்குது இங்கே. அதுக்கப்புறம் அப்படியே ஏர்போர்ட்டு கிட்டத்தட்ட நம்ம அவுட்டரில் தான் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். வாங்க இப்போ போகலாம். யூட்டன் அடிக்கிறதுக்கு தான் இப்போ இவ்வளோ டிராஃபிக் இருக்குங்க மெது மெதுவாக. ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் அக்செப்ட் பண்ணியாச்சு. ரூம்லேருந்து கிளம்பிட்டேன். ஒரு 40 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுத்தோம். எஸ், ஸோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், பக்கத்துலேயே ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஸோ நாலுலேருந்து தான் நம்ம மார்னிங் 7 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி இது பண்ண போகிறோம். ஸோ ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ண போகிறோம் அண்டு போக போகிறோம். அப்போ நான் உள்ள கேட்டேன், என்னடா நாளையிலேருந்து என்ன ஓட்ட சொல்கிறியே, ஸோ இப்போ இன்றைக்கி நான் ஓட்டியிருக்கேன்னா இதுக்கு என்ன கணக்கு அப்படின்னு, ஒரு ஆர்டருக்கு வந்து 10 ரியாலு அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருக்காங்க. சரி, அதை மட்டும் ஏன் விட்டுக்கிட்டு போவோம், போயிட்டு ஓட்டுவோமே இன்றைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் அக்செப்ட் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டேன். வீட்டை விட்டு வெளியே வந்தேன். அண்ணன் ஒரு டீ வாங்கிச்சு. ரூமுக்கு வந்தேன். ஒரு 40 நிமிஷம் தான் படுத்தேன், அதிகம்லாம் இல்லை, 40 மினிட்ஸ் படுத்தேன். படுத்துட்டு ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் அக்செப்ட் பண்ண கிளம்பிட்டேன். வந்து வெளியே வந்து ஆன் பண்ண கீட்டா கொடுத்துட்டோம். கம்பெனி ஐடி போட்டு தாக்குறான்ப்பா, super. Company ID is very very good, but freelancer is very bad அப்படின்னு தான் நான் சொல்லி ஆகணும். பட் ஓகே, அதில் கொடுக்குற அமௌண்ட்டோட வேல்யூ நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப லேட்டாக ஏதோ கம்மி ஆர்டர் கொடுத்தாலும் அந்த அமௌண்ட்டோடைய வேல்யூ நல்லாயிருக்கு. இதோட ஃப்ரீலான்சருங்கிறது பக்காவாக இருக்குது. ஸோ நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மார்னிங் ஸோ 7 o'clockலாம் லாகின் பண்ணிவிட்டு 4 o'clockலாம் நம்ம டியூட்டி ஃபினிஷ் பண்ணிட்டு போகிற மாதிரி நம்ம வந்து ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரைவேட்டாக கூட ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு இன்றைக்கி எத்தனை ஓட்ட முடியுதோ சும்மா பக்கம் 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 எவ்வளோ கொடுக்குறோனோ அதெல்லாம் ஓட்டிட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை அகைன் வந்து நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வாங்க, ஏதோ ஒரு பக்கத்தில் சின்ன கடை தான், அங்கேருந்து வாங்கிட்டு கொண்டு போய் கொடுக்கணும். 3 கிலோமீட்டரில் கொடுக்கணும்னு சொன்னாப்புல, அதை கொண்டு போய் ஃபஸ்ட்டு கொடுப்போம். இதுக்கு வந்து 40 நிமிஷம் டைம், 18:40க்குலாம் நீ கொண்டு போய் கொடுத்துடணும் அப்படின்ட்டு இருக்காங்க. மணி வந்து 6:13 ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். வாங்க கொடுக்கணும்னு ஓடுவோம். கடையிலேருந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நேராக போயிட்டு கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போயிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு அப்புறம் ஓடி வருவோம்.
கொஞ்ச நேரம் ஆர்டர் அக்செப்ட் பண்ணி 5 நிமிஷம் அங்கேயே நின்று டீ கீ குடிச்சிட்டு அண்ணன்ட்ட பேசிட்டு மொக்க போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்புனேன். பண்ணியிருந்திருக்க கூடாது. ஒரே ஒரு ஆர்டர் நான் மதியம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களே, கப்சா சாப்பிட்டேன். கப்சா சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஆர்டர் வந்துருச்சு. அதனால் அதை நான் ஒன்றே ஒன்று மட்டும் தூக்காமல் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி தூக்கல. உடனே அப்பீல் சென்டரில் எனக்கு உள்ள செட்டிங்கில் வந்து அது எப்படி நீ தூக்காமல் விடலாம், உன்னோட ஐடி வந்து டீஆக்டிவேட் ஆகிடும், இல்லைன்னா ஃபைனு, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆகிறதுக்கு முன்னாடி நீ வந்து அக்செப்ட்லாம் பண்ணணும், இப்படிலாம் பண்ணக்கூடாது ஃபஸ்ட் டைமுங்கிறதால கொய்யால வார்னிங் போட்டான். அட இது என்னடா ஒம்பா இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எனிவே ஸோ பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போவோம். போயிட்டு இந்த ஆர்டர் முதல்ல அக்செப்ட் பண்ணி ட்ராப் பண்ணிட்டு வரலாம். ஜிஃபேம் வாங்க, எவ்வளோ முடியுது அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு டெலிவரி பண்ணிட்டு வரேன். டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து எத்தனை டெலிவரி ஆயிருக்கு? ஸோ 9 டெலிவரி. ஆனால் எல்லாமே 0 0. Because of நம்ம வந்து மந்த்லி சேலரியில் ஒர்க் பண்ணுறோம். இதெல்லாமே வந்து இப்போ கேஷாக இருந்திருந்தால் ஃப்ரீலான்சராக பண்ணியிருந்தோம்னா இந்த இடத்துல இந்நேரத்துக்கு நம்பர் ஏறிட்டே போயிட்டு இருந்திருக்கும். இந்த பக்கம் பிரியாணி மேன் நயன்தாராவை பற்றி என்னமோ பேசுகிறாரு. நம்ம நயன்தாரா தனுஷ் பற்றி இப்போது சர்ச்சைகள் போய் கொண்டிருக்குல்ல, அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா சம் இஷ்யூஸ் விஷயங்கள் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. எஸ், 9 ஆர்டர் முடிஞ்சிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஃப்ரீலான்சருக்கு இந்த மாதிரி கொடுத்தான்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுமா? ரொம்ப பக்கம் பக்கமான ஏரியாவே கொடுக்குறாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட நம்ம ஜோனுக்குள்ளேயே நம்மளை வச்சுருக்கிறாங்க. அது எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் வியாழன் வெள்ளி அந்த மாதிரி வைக்க மாட்டாங்க, தூக்கி விட்டு கடாசுவாங்க. நாளையிலேருந்து நம்ம மார்னிங் 7 o'clockலாம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். Let's go. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 12:30 11:30 வரைக்கும் தான் ஓட்ட போகிறோம். 12 மணிக்கு போக மாட்டோம். Because 20ஆம் தேதி நம்ம வந்து சேலரி பேஸில் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ நைட்டே நான் 12 மணிக்கு மேலே வரைக்கும் ஒர்க் பண்ணேன்னா அது வந்து சேலரி பேஸ் ஆகாது. அப்புறம் அந்த வேறு கணக்கு மாதிரி ஏதோ கணக்கு சொல்கிற போகிறாங்க, அது எனக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குது. அதனால் 11:30க்கெலாம் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போயிடலாம். ஸோ இப்போ மணி வந்து எவ்வளோ ஆகுது அப்படின்னா 7:29, 7:30 ஆயிடுச்சு. வாங்க போகலாம். ஆர்டர் போட்டு பிரி பிரின்னு பிரிக்கிறோம். மேலே போய் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு லிஃப்ட்டில் வந்துட்டு இருந்தால் அடுத்த ஆர்டர் அப்படியே போட்டுட்டோம். I think so இது எத்தனாவது ஆர்டர் தெரியுமா? 13வது ஆர்டர் பிக்கப் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எஸ், 13 முடிச்சிட்டேன். 14வது பிக்கப் பண்ணியிருக்கேன். It's really amazing guys. வாங்க போகலாம். I think so order எடுத்திருக்கேன். ஆமாம், 14 15 கன்ஃபியூஷன் ஆகிட்டேன் பார்த்தீங்களா? அங்கே நம்பர் போட்டிருந்தும் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். எஸ், எடுத்தாச்சு. இப்போ அப்படியே இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போவோம். போயிட்டு இந்த டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். இதோட டைரக்ஷன் அண்டு 13 நிமிஷம் 6 கிலோமீட்டருக்கு கொடுத்துருக்காங்க, which is good kilometre எங்களை மாதிரி டெலிவரி பாய்க்கு. வாங்க அப்படியே இந்த பிரிட்ஜிலேருந்து இப்போ அப்படியே லெஃப்ட் எடுத்து சொர்ன்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். Let's go G fam. So ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 15வது டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. சூப்பர். 15 டெலிவரி வந்து இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நினச்சி பாருங்களேன், 6 டெலிவரி பண்ணிவிட்டு வந்திருந்தேன். 6 டெலிவரி பண்ணிவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே 15ல் 6 போச்சுன்னா எவ்வளோ? அதுவே எனக்கு இன்னும் தெரில. 15, 6, 6 தான் டெலிவரி பண்ணிட்டு வந்தேன். இப்போ சாயந்தரம் 6 மணி டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 15 டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ 5 மணிக்கு முன்னாடி டோட்டலாக அப்படி இப்படின்னு எப்படியோ இன்றைக்கி 15 முடிச்சிட்டோம். இன்னமும் ஓட்டலான்னு தான் பார்த்தேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா 11 ஆக போகுது. இதுக்கு மேலே நான் ஆர்டர் எடுத்து அப்படி இப்படின்னு சொல்லி மாட்டிக்க விரும்பல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். Because 12 மணிக்கு முன்னாடி நம்ம டெலிவரி முடிக்கணும். நாளைக்கு காலையில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்கிறது, 7 மணிக்கு கரெக்டாக நம்மளுக்கு லாகின் போகணும். ஸோ அதனால் நாளைக்கு 7 மணிக்கு லாகின் போக போகிறோம். ஷெட்யூல் ஏதாவது இருக்கா போகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கணும். ஒரு வேளை ஷெட்யூல் கிடியூல் அவங்க நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா அவங்க சொல்கிற டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டெலிவரி வேறு அக்செப்ட் பண்ணிட்டு போகணும். அது ஒன்று இருக்குது. என்னடா மனசாட்சி இல்லாமல் ஏன்டா இப்படியாடா எல்லா இடத்தையும் ரோட்டை ஃபுல்லாக வேலை பார்த்து வைப்பீங்க? சரி வாங்க, என்ன பண்ணுறது, நம்ம அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டு பக்கம் அப்படியே நவுருவோம். இப்போ போவோம், பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மூஞ்சி கழுவிட்டு முதல்ல அப்படியே சாப்பிட்ணும். அண்ணன் சமைக்கிறேன்னு சொன்னிச்சு, என்ன சமையல்னு எனக்கு தெரியல. எஸ் அண்ணன் telling to me he is making வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு அண்ட் ரைஸு. சரி வாங்கோ, இப்போ நம்ம நேராக ஓடுவோம். ஜி ஃபேம் வீட்டுக்கு போகலாம் வாங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. மைக் ஓடுதாப்பா, அது முதல்ல செக் பண்ணிக்கணும், இல்லைனா அது வேறு ஒரு சொதப்பலாயிடும். ஸோ எஸ், பக்காவாக வந்து ஒரு 15 டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 15 டெலிவரியில் இப்போ சாயந்தரம் மட்டும் 6 மணிக்கு போயிட்டு மணி இப்போ என்ன 11 தான் ஆகுது. கரெக்டாக வந்து 9 டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான், நேராக ரூமுக்கு வந்துட்டேன். Because காலையில் 7 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்கணும். ஸோ 6:30க்கெலாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு 7 மணிக்கெலாம் பக்காவாக லாகின் போகணும். அதாவது மெசேஜ் எல்லாம் பண்ணுறாங்க வாட்ஸ்அப்பில் குரூப்பில், 7 மணிக்கு உனக்கு லாகின் அப்படின்னா நீ 7 மணிக்கெலாம் போகக்கூடாது, 7 அதாவது 6:55க்கெலாம் நீ ஆன்லைன் போயிடணும் அப்படின்ற மாதிரி. 9 ஹவர்ஸ் தான் டியூட்டினா கரெக்டாக 9 ஹவர்ஸ் நீ இது பண்ணிடக்கூடாது, 9 ஹவர்ஸ் தாண்டி கொஞ்சம் தான் 5-10 நிமிஷம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப்லைன் போய்க்கோ அப்படின்ட்டாங்க. சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் காலையில் எழுந்துச்சி நம்ம லாகினை கொடுப்போம். லாகினை கொடுத்துட்டு இந்த 20லேருந்து நம்ம சேலரி ஸ்டார்ட், அடுத்த 20 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம்பளம் வாங்கி ஆகணும். எனிவே பார்த்துக்கலாம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இதுதான். ஸோ கீட்டா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீலான்சராக போட்டால் கொடுக்குற காஸ்ட்லாம் நல்லா எஃபெக்டிவாக நல்லா தான் இருக்குது. பட் ஆர்டர் கொடுக்குறதே கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதே சமயம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி சேலரி வைஸ் போட்டுக்கிட்டாலும் எல்லாமே நல்லா தான். ஸோ இந்த 5500 ரியால் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மகிட்ட வண்டி, காமா, லைசன்ஸ் எல்லாமே ப்ராப்பராக நம்ம பேரில் இருக்கும் பட்சத்தில் போட்டுக்கலாம். ஸோ இதுதான். ஸோ இதில் லைசன்ஸு, பெட்ரோல் கிட்ரோல் எல்லாமே நம்ம தான் அந்த காசில் பார்த்துக்கணும். அவங்க ஒரு ரூபா பார்த்துக்க மாட்டாங்க. This is how Keeta is works. ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி டே இப்படியே போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி 9 ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி தான் இன்றைக்கிலேருந்தே இன்னும் 29 சொல்லப்போனால் இதில் வந்து தான் வீக்லி ஒரு லீவ் வேறு இருக்குது. ஸோ பக்காவாக 26 நாள் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 9 ஹவர்ஸ் 9 ஹவர்ஸ் 9 ஹவர்ஸ் டெய்லி வந்து நம்ம கொடுக்கணும். எனிவே வாங்க மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.